உன்னை விசாலத்தில் வைப்பேன். என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். சங்கீதம் 18:36. உன் நெருக்கத்தில் இருந்து நீ நோக்கி கூப்பிடும்போது நான் உன்னை கேட்டருளி விசாலத்திலே வைக்கிறவர். நீ என்னுடைய கட்டளைகளை ஆராய்கிறபடியால் உன்னை விசாலத்திலே நடக்க செய்வேன். நான் உனக்கு பலத்த அரணானவர். நான் உன் வழியை செவ்வை பண்ணுகிறவர். நான் உன் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என் உயர்தலங்களில் உன்னை உயர்த்துகிறவர். வெண்கல வில்லும் உன் புயங்களால் வளையும்படி உன் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறவர். என்னுடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் உனக்கு தந்திருக்கிறேன். என்னுடைய காருண்யம் உன்னை பெரியவனாக்கும். உன் கால்கள் வழுவாதபடிக்கு நீ நடக்கிற வழியை அகலமாக்கினவர் நானே. உனக்காக நான் இவைகளை செய்ததற்கு காரணம் நான் உன்மேல் வைத்திருக்கின்ற நித்திய அன்பு. இன்றே நீ என் அன்பை புரிந்து கொள். உன்னை நீ முழுமையாய் என்னிடத்தில் கொடுக்கும்போது உன்னை நான் இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆவி, ஆத்துமா, சரீரத்துக்குரிய சகல ஆசீர்வாதங்களாலும் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ இதுவரை நெருக்கத்தில் இருந்தது போதும். இனி உன்னை விசாலத்திலே நடத்துவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, என்னை என் நெருக்கத்திலிருந்து விடுதலையாக்கி என்னை விசாலத்தில் வைக்கப் போகிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.